Siragadikka Aasai சீரியலில் நம்ம மனோஜ் டீலரை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடையை விட்டு வெளியே போகிற நேரமாக பார்த்து நம்ம மலேசியா மாமா வந்து பார்த்திங்கன்னா கடைக்குள்ளார என்ட்ரி கொடுக்குறாப்புல. ஸோ நம்ம மாமா உள்ளார வந்த உடனே பார்க்குற நம்ம ரோகிணிக்கே அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ இங்கே எதுக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது நடந்த எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லிடுறாப்புல. இந்த மாதிரி meena பொண்ணு என்னைய பார்த்துட்டா, அவள் என்னை துரத்திக்கிட்டே வந்தா, நான் எப்படியோ எஸ்கேப் ஆகி இந்த கடைக்குள்ளே பூந்துட்டேன் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளனேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே மீனாவும் அந்த கடைக்கு வந்துடுறாங்க. ஏன்னா பூ வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க தானே ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. எப்படியோ அவரை கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல ஒளிய வைக்கிறாங்க. நம்ம மீனாவும் பூவை கொடுத்து சாமிக்கு அவங்களே மாலையை போட்டுட்டு கிளம்பலாம் அப்படிங்கும் பொழுது அங்கே நம்ம மனோஜ் ரிட்டன் வந்துடுறாப்புல. ரிட்டன் வந்து நான் ஸ்டாக்கெல்லாம் ஆர்டர் எடுக்கணும், என்னென்ன இருக்குன்னு சொல்லி லிஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிக்க போயிடுறாப்புல. அதே நேரமும் நம்ம muthu வந்து பார்த்திங்கன்னா தன்னோட ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு மனோஜோட கடைக்கு ஃப்ரிட்ஜ் எடுக்கிறதுக்காக வராங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து மலேசியா மாமாவை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ரோகிணியோட ஃப்ரெண்டு அவரை கொண்டு போயிட்டு ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளார உட்கார வச்சிடுறாங்க. ஸோ ஃப்ரிட்ஜுக்குள்ளார உட்கார வச்சு ஃப்ரிட்ஜையும் மூடிடுறாங்க. ஆனால் இவங்க எடுக்க வந்திருக்கிறதும் ஃப்ரிட்ஜு தானே. அப்போ ஃப்ரிட்ஜெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு ஃப்ரிட்ஜாக பார்த்துக்கிட்டு போகும்பொழுது கரெக்டாக மாமா உட்காந்துருக்கிற ஃப்ரிட்ஜு தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்ல அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு போக கரெக்டாக ரோகிணியோட ஃப்ரெண்டு போயிட்டு இல்லை இல்லை அதெல்லாம் அந்த திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, எதுக்காக இதை திறந்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை இந்த ஃப்ரிட்ஜை வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆர்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னு ரோகிணி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டுக்கு தலையில் கட்டிடுறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இல்லை இல்லை எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி muthu கேட்க, ஸோ muthu வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டால்மெண்ட்டில் தானே எடுக்க வந்திருக்கிறாப்புல. ஆனால் ரோகிணியோட ஃப்ரெண்டு நான் ஃபுல் கேஷ் கொடுத்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல மனோஜ் வந்து ஃபுல்லாக கேஷ் கொடுக்குறவங்களுக்கு தான் கொடுக்க முடியும்னு எப்படியோ அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஸோ நாங்கள் வெளியே எங்கேயாச்சும் வேறு ஃப்ரிட்ஜ் எடுத்துக்கிறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜோட ஃப்ரெண்டும் கிளம்பி போயிடுறாங்க, மீனாவும் போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம மனோஜும் டீலர் கூப்பிட்றாங்கன்னு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மலேசியா மாமாவை வெளியில் கொண்டு வராங்க. மலேசிய மாமாவுக்கு எல்லா உண்மையுமே தெரிய மாட்டேங்குது. எனக்கு மணிரத்னம் படத்தில் படம் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க, அதெல்லாம் ட்ராமான்னு எனக்கு எப்பயே தெரியும் பாப்பா. ஏதோ நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்தால் நம்ம meena வந்து முத்துக்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மலேசியா மாமாவை நான் பார்த்தேன், அதை வந்து ரோகிணி கிட்ட சொல்லும் பொழுது ரோகிணியோட ஃபேஸும் சேஞ்ச் ஆணுச்சு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை ரோகிணி மறைஞ்சிருந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.